ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Rusippoma. இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா healthmix தான். எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? ரொம்ப சுத்தமான முறையில் நம்ம வீட்டில் எப்படி யூஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் நாங்கள் சேலும் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பார்த்து நீங்கள் செய்கிறதுனாலும் செஞ்சுக்கலாம், இல்லை எங்ககிட்ட நீங்கள் வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஆரியருக்கு பார்த்தீங்களா, ஆரியனும் சொல்லுவாங்க, ராகினும் சொல்லுவாங்க. நல்லா கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தூசெல்லாம் இருக்கும், நல்லா கம்ப்ளீட்டாக கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாப்பிள்ளை சம்பா அரிசியும் கருப்பு கவுனி அரிசியும் இருக்குது. ரெண்டையுமே கழுவி நம்ம காய வச்சோம் அப்படின்னா கருப்பாக தான் இருக்கும். அதனால் ரெண்டுத்தையும் ஒரே பாத்திரத்தில் போட்டு வச்சுருக்கேன். ஆரியை மட்டும் 1 கிலோ, மற்றது எல்லாமே அரை கிலோ தான். இது வந்து கம்பு, அதே போல் நல்லா கழுவி துணியில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன் ஒரு பாக்ஸில். பச்சை பயிறு இதுவும் அரை கிலோ. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 3 விதமான சிறுதானியம் இருக்குது. திணை, சாமை, குதிரைவாலி மூணும் இருக்குது. மூணையும் தனித்தனியாக கழுவி காய வச்சு ஒரே பாத்திரத்தில் போட்டு வச்சுருக்கேன். எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அரை கிலோங்க. ராகி மட்டும் 1 கிலோ. மற்ற பொருள் அரை கிலோ எடுத்திங்கன்னா ஆரியை மட்டும் 1 கிலோ எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை, வெள்ளைச்சோளம், பார்லி, கொள்ளு, சுக்கு, ஏலக்காய், கருப்பு மொச்சக்கொட்டை. இது வந்து கொள்ளு, இது வந்து மொச்சக்கொட்டை, சோயா பீன்ஸ்னு சொல்லுவாங்க. நாட்டு சுண்டல், மக்காச்சோளம், சோயா பீன்ஸு, மாவு ஜவ்வரிசி, நல்லா வெள்ளை கலரில் இருக்கும், பாதாம் பருப்பு. நான் வந்து 21+ ஐட்டம்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்கள் விருப்பமான நீங்கள் எது வேணாலும் இது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்துடலாமா? இரும்பு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி நான் காமிச்ச எல்லா பொருளுமே நீங்கள் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. நல்லா சுத்தமாக இது பண்ணணும். நம்ம பர்சனல் யூஸ்க்கு எப்படி பண்ணுறோமோ அதே போல் தான் சேல்ஸ்க்கு கொடுக்கும்போதும் பண்ண போகிறோம். அதுதான் உங்ககிட்ட நான் காட்ட போகிறேன். இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் வீட்டில் செஞ்சு வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் உங்கள் வீட்டில் செய்ய முடியலன்னா எங்ககிட்ட வாங்குறதுனால நீங்கள் வாங்கிக்கலாம். நல்லா அடிகனமான பாத்திரத்தில் நல்லா இது பண்ணுங்கள், வறுத்துக்கோங்க. சிறுதானியத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டாலும் தீஞ்சு போயிடும். நல்லா கை விடாமல் ஒரே மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தாம்பழத்தட்டு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா தான் பரவாயில்ல, நல்லா ஆற வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். எங்கள் அம்மா எனக்கு வச்சு கொடுத்த தட்டெல்லாம் நான் யூஸ் பண்ணவே இல்லைங்க, இப்போ தான் யூஸ் பண்ணுறேன். சீருக்கெலாம் வச்சு கொடுப்பாங்களா, அந்த தட்டெல்லாம் நான் அப்படியே மூட்டை கட்டி மேலே வச்சுட்டேன். இப்போ தான் எடுத்து யூஸ் பண்ணுறேன்.
நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பு வந்து ஒரே மாதிரி ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கம்பு பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. எப்படி வறுத்தெடுக்கிறதுன்னு தெரியாதவங்க நீங்கள் நல்லா வறுக்க வறுக்கவே கலர் மாறும். ஃபஸ்ட்டு திங் கலர் மாறுறது இல்லாமல் நல்லா வாசம் வரும். அதுலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் விட்டுட்டாலும் அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஒரு பக்கம் மட்டும் தீஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் வறுக்கும்போது பார்த்து பக்குவமாக பார்த்து வருங்க. சிறுதானியம் வந்து சாதாரண விலையில் விற்கல, எல்லாமே விலை அதிகம்தான். நம்ம பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து கவனமாக யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். இதே மாதிரி இரும்பு பாத்திரத்தில் செய்யும்போது நல்ல நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, உங்களுக்கே தெரியும். ஒட்டுக்கா எல்லாமே போட்டு வறுத்துற வேண்டாங்க, பிரித்து பிரித்து வருங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி சூடேறி நல்லா வறுபடும். இந்த சைடு இது நல்லா ஆறட்டும். கம்பு பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இன்னும் நல்லா வறுத்தீங்க அப்படின்னா பாப்கார்ன் பொரியிற மாதிரி பொரிஞ்சிரும். ஓரளவுக்கு நல்லா வறுத்தா போதும். ஆரியத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட நான் கருப்பு உளுந்தும் போட்டிருக்கேன், அது உங்ககிட்ட காட்டல, கடைசியாக நான் வீடியோவில் ஆட் பண்ணுறேன். கருப்பு உளுந்து எங்கள் பக்கம் கிடைக்கல, அதனால் கடையில் சொல்லி வேறு பக்கம் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதையும் அதே போல் தான் கல்லெல்லாம் பொறுக்கிட்டு சுத்தம் பண்ணி நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து 23 ஐட்டம் போட்டிருக்கேன் சிறுதானியம். இதில் நீங்கள் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ நீங்கள் அதுவுமே ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி ஆட் பண்ணிக்கலாம், பிஸ்தா ஆட் பண்ணிக்கலாம், பாதாம் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எதெல்லாம் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் அதை எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நல்லா வறுத்து எடுத்துக்கணும், அதுதான் முக்கியமான விஷயம். ஆரியத்தை ரெண்டாக பிரித்து போட்டுக்கலாம். இதே போல் நல்லா கம்ப்ளீட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம நல்லா வறுத்து எடுத்துருக்கோம்ல, அதை வந்து ஒரு துணி விரித்து போட்டு துணியில் நல்லா காய வச்சுருங்க. நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ அந்த பாத்திரத்துக்கு மாற்றி இதையும் நல்லா ஆற வச்சுக்கலாம். அதே மாதிரி இரும்பு கடாயெலாம் நல்லா வெயிட்டாக இருக்கும், அடிகனமான பாத்திரமும் கூட. அதனால் நீங்கள் தூக்கும்போது எடுக்கும் போதெல்லாம் பார்த்து கவனமாக யூஸ் பண்ணுங்கள். சீக்கிரமாக சூடேறிடும். நல்லா கவனமாக யூஸ் பண்ணுங்கள். 24 ஐட்டமையும் தனித்தனியாக வறுக்கணும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்தெடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கலர் மாறி இருக்குது, வாசமும் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் எடுத்துக்கலாம். ஒரு ஒரு ஐட்டத்தையும் நம்ம வறுத்ததுக்கப்புறம் நல்லா ஆற விடணும். ஆறுனதுக்கப்புறமா ஒரு துணியில் போட்டு ஆற வச்சிடணும். ஃபேன் காதுலேயே கூட நீங்கள் போட்டுக்கலாம். சட்டி பாருங்கள், நல்லா சூடேறிடுச்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு கவுனி அரிசியும் மாப்பிள்ளை சம்பா அரிசியும் எடுத்திருக்கேன். ரெண்டுமே அரை அரை கிலோ, 1 கிலோ வரும்.
கருப்பு கவுனி அரிசியும் மாப்பிள்ளை சம்பா அரிசியும் கலந்துருக்கேங்க. இது நல்லா கழுவிட்டு துணியில் காய வைக்கும்போது துணி கருப்பாயிடும், பயப்பட வேண்டியதில்லை. இதில் அவ்வளோ சத்துக்கள் இருக்காமா, எவ்வளோ பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரில. நல்லா கைவிடாமல் வறுத்தெடுத்துக்கோங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா அரிசி பொரிஞ்சதுக்கப்புறமா தாம்பழத்துக்கு போட்டு நல்லா ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா துணியில் போட்டு இன்னும் நல்லா கம்ப்ளீட்டாக ஆற வைங்க. ஏலக்காய் வந்து ஒரு 10 கிராம் போட்டாலே போதும், நல்லா வாசனைக்காக தான். சட்டி பாருங்கள் எப்படி சூடேறிடுச்சுன்னு. நல்லா கைவிடாமல் வறுத்தெடுத்துக்கலாம். இப்போ வந்து 3 விதமான சிறுதானியம் ஆட் பண்ணுறேன் நான். திணை, சாமை, குதிரவாளி மூணுத்தையும் நல்லா கழுவிட்டு அரிச்சு எடுத்து துணியில் காய போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா வறுத்துக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் வறுத்துக்கலாம். அதே மாதிரி ருசிப்போமோட ஹெல்த் மிக்ஸை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இதில் நம்ம உப்பு மிக்ஸ் பண்ணியும் சாப்பிட்டுக்கலாம். ஒயிட் சுகர் போடாமல் நீங்கள் நாட்டு சக்கரை போட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் உப்பு போட்டுமே கொடுக்கலாம். பெரியவங்கெல்லாம் சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் நீங்கள் உப்பு போட்டு குடிக்கலாம். இல்லை ஒரு சிலர் வந்து ஸ்வீட் தான் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வெள்ளை சர்க்கரை ஆட் பண்ண வேண்டாம், நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா கருப்பட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து என் பையனுக்கு எப்படி கொடுக்குறேன்னா உப்பு போட்டு தாங்க கொடுக்குறேன். ஏன்னா நான் வந்து இனிப்பவே இன்ட்ரடியூஸ் பண்ணல. உப்பு போட்டு கொடுக்குறனால அவன் குடிச்சிக்கிறான். நல்லா அடுப்பில் சுடு தண்ணி ஊற்றிட்டு இந்த healthmix ஒரு 2 ஸ்பூன் போட்டு நல்லா கை விடாமல் கிளறுங்க. ஃபஸ்ட்டு தண்ணி மாதிரி இருக்கும், கிளற கிளற நல்லா திக்காகும். திக்காகி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கலர் சேஞ்ச் ஆகும். நல்லா வாசம் கம கமன்னு வரும். அந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சின்ன குழந்தைங்களுக்கு தான் கொடுக்கணுங்கிறதுல பெரியவங்க கூட சாப்பிட்லாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணுறவங்க இதை டெஃபினட்டாக எடுத்துக்கலாம். நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. சிறுதானியெல்லாம் இருக்கனால நல்லது, உடம்புக்கு ஹெல்த்துக்கும் சரி எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லது. நல்லா கை விடாமல் வறுத்தெடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம பாதாம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வறுத்துக்கலாம். நான் வந்து பாதாம் மட்டும்தான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் முந்திரி பருப்பு ஆட் பண்ணலாம், வேர்க்கடலை ஆட் பண்ணலாம், வால்நட்ஸ், பிஸ்தா எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு, கலருமே சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த டைமில் ஒரு தாம்பழத்துக்கு மாற்றிக்கலாம். வேர்க்கடலைலாம் நான் ஏன் ஆட் பண்ணல அப்படின்னா அதில் வந்து சீக்கிரமாக எண்ணெய் விடுற கன்சிஸ்டன்சி, அதனால் நான் அதெல்லாம் ஆட் பண்ணல. சோயா பீன்ஸையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இந்த பக்கம் வறுத்து எடுத்துட்டேன். நாட்டு சுண்டல் இருக்குது பார்த்தீங்களா, இதையுமே வறுத்து எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. ஒரே மாதிரி நல்லா கம்ப்ளீட்டாக வறுத்துக்கலாம். ஹெல்த் மிக்ஸை பொறுத்த வரைக்கும் நாம் ஒரு 3 டேஸ், 2 நாள் 3 நாள் காய வைக்கிறதுக்கு கஷ்டப்படணுங்க. அதுக்கப்புறமா ஒரு நாள் ஃபுல்லாக வறுத்து எடுத்துடலாம். ஒரு 2 மணி நேரம் நல்லா கம்ப்ளீட்டாக நின்று வறுத்துட்டோம் அப்படின்னாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம ஒரு வருஷம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். பூச்சிலாம் வரவே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களால் ட்ரை பண்ண முடியலன்னா நீங்கள் எங்ககிட்ட கூட வாங்கிக்கலாம். நாட்டு சுண்டல் பாருங்கள், நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பீன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இது பேர் ஒரு ஒரு பக்கம் ஒரு ஒரு மாதிரி சொல்கிறாங்க. கருப்பு மொச்சக்கொட்டைன்னு சொல்கிறாங்க, கருப்பு சோயா பீன்ஸுன்னு சொல்கிறாங்க. நல்லா வறுத்தெடுத்தாச்சு. நான் வந்து அரை கிலோனாலுமே ஒட்டுக்கா போடாமல் 2 பேட்சாக பிரித்து தான் போட்டிருக்கேன். மக்காச்சோளம் ஆட் பண்ணிக்கலாம். மக்காச்சோளத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப வறுத்துட்டோம் அப்படின்னா பாப்கார்ன் மாதிரி பொரிஞ்சிரும். அதனால் ஓரளவுக்கு பதம் வந்ததுக்கப்புறமா எடுத்துருங்க. வெள்ளைச்சோளமும் அதே மாதிரி தான். நம்ம ரொம்ப வறுத்துட்டோம் அப்படின்னா பாப்கார்ன் ஆகிடும். அந்த ஈரப்பதமெல்லாம் போய் நல்லா சூடேறினாலே போதும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். வெள்ளை சோளமும் நல்லா வறுத்தெடுத்தாச்சு. பார்லி ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக வெயிட் லாஸ்க்குமே ஹெல்ப் பண்ணும். ஏன்னா நம்ம ரெகுலராக இன்டேக் பார்த்திங்க அப்படின்னா என்ன எடுத்துப்போம், இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, இந்த மாதிரி சவுத் இண்டியன் நம்ம அந்த ஸ்டைலுங்கிறனால நம்ம அந்த மாதிரி தான் எடுத்துப்போம். ஸோ அந்த அரிசி வகையை நம்ம கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சிறுதானியம் நம்ம எடுத்துக்கும் போது டெஃபினட்டாக நீங்கள் வெயிட் லாஸை விசிபிளாக பார்ப்பீங்க. குழந்தைங்களுக்கு இந்த இட்லி தோசையெல்லாம் நிறுத்திட்டு இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கும் நல்லது. லேடிஸ்க்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 50 ஏஜ் கிராஸ் ஆனாலே இந்த மெனோபாஸ் பீரியட் ஸ்டார்ட் ஆகிடும். எலும்பு கால்சியம் இது வந்து ரொம்ப குறைபாடு அதிகமாக நம்ம பார்க்குறோம். நம்ம அம்மாங்களாகட்டும், ரிலேட்டிவ்ஸ் ஆகட்டும், யாரை கேட்டாலும் இப்படி தான் சொல்கிறாங்க. ஸோ அவங்க ரெகுலராக எடுத்துக்கலனாலும் ஒரு வீக்லி 3 டேஸ் ஆச்சு இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்க பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லது. ரிசல்ட்ஸ் சீக்கிரமே பார்ப்பீங்க. நல்லா கொள்ளை வறுத்து எடுத்துக்கலாம். கொள்ளு பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். நல்லா ஆற விட்டுறலாம்.
அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வறுத்துக்கலாங்க பொட்டுக்கடலை. கருப்பு உளுந்து பார்த்திங்க அப்படின்னா இப்படி தாங்க இருக்கும். அவ்வளோ நல்லது. நம்ம வெள்ளை உளுந்து போட்டு இட்லி தோசை ஆட்டுறதுக்கு கருப்பு உளுந்து போட்டு யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லாயிருக்கும். என்ன கலர் தான் நமக்கு கிடைக்காது, பட் ஹெல்த் வைஸ் ரொம்பவே நல்லது. தோலோடு இருக்கிறதா ரொம்ப சத்தும் கூட. உளுந்து 1/2 கிலோ எடுத்திருக்கேன். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி கருப்புளுந்து வந்து வறுபட்டுச்சா இல்லையாங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. அதனால் என்ன பண்ணணுன்னா ஒரு 3 மினிட்ஸ் கைவிடாமல் நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. 2-3 உளுந்து எடுத்து கொட்டுக்கல்ல வச்சு கொட்டி பாருங்கள். உள்பக்கம் வந்து செவப்பாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். செவக்கவே இல்லை அப்படின்னா வறுபடலை, இன்னும் நல்லா வறுக்கணும்னு அர்த்தம். நல்லா கான்செப்டை புரிஞ்சுக்கோங்க. உளுத்தம் பருப்பெல்லாம் நல்லா வறுத்தாதாங்க நல்லாயிருக்கும். இல்லைன்னா சீக்கிரமாக பூச்சி வந்துடும். பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன். அதே மாதிரி நம்மக்கிட்ட Rusippoma healthmix பார்த்திங்க அப்படின்னா 250 கிராம்ஸும் 500 கிராம்ஸும் கொடுத்துட்ருக்கோம். 250 கிராம்ஸ் வந்து 200 ருபீஸ்க்கு கொடுக்குறோம். 500 கிராம்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 400 ருபீஸ்க்கு கொடுக்குறோம். ரொம்ப ரீசனபிள் ரேஞ்சில் தான் கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க நம்மக்கிட்ட வாங்கிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. செக் பண்ணி பார்த்துடலாமா? உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு. கொட்டுக்கல்லை வச்சு கொட்டி பார்த்துடலாம். பாருங்கள், உள்ளே நல்லா செவந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா வறுபட்டுருச்சு. அவ்வளோதாங்க, நல்லா சூப்பராக வறுபட்டுருச்சு. உளுந்து நல்லா வறுத்தெடுக்கும் போதே நல்லா மணமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சுக்கு, காரத்துக்கு சுக்கு தான். இது ஒரு 10 கிராம் போட்டாலே போதும். நல்லா கம்ப்ளீட்டாக வறுத்துக்கலாம். நான் டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்டாக கொடுக்குறேன் எவ்வளோ எவ்வளோ அளவுன்னு சொல்லிவிட்டு. நீங்கள் இவ்வளோ அளவுகளில் செய்யலைனாலும் கொஞ்சமாக மினிமல் அமௌண்ட்டில் செஞ்சு பாருங்கள். ஒரு டம்ளரில் ஆரியம் எடுத்துக்கோங்க. மற்ற எல்லா பொருளும் 1/4 டம்ளர் எடுத்து செஞ்சு பாருங்கள். ஒரு 23 to 24 item செஞ்சு பாருங்கள். இது கூட உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதையுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். என்ன இருக்கும்னா இந்த நட்ஸ் வகைகளில் சொல்கிறேன். வால்நட்டு, பிஸ்தா, முந்திரி இதெல்லாமே நீங்கள் கால் கால் டம்ளர் ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள். ரொம்பவே நல்லது. உங்ககிட்ட அப்படி பண்ண முடியலன்னா நீங்கள் எங்ககிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
அதே மாதிரி நீங்கள் வறுத்தெடுக்கும்போது சின்ன கரண்டி யூஸ் பண்ணாதீங்க, சீக்கிரமே கையை பிடிக்கும். நல்லா நீளமான கரண்டியாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக வந்து சூடு ஏறாது கைக்கு. இது பார்த்திங்க அப்படின்னா மாவு ஜவ்வரிசி. நல்லா கைவிடாமல் கிளறி விட்டுக்கலாம். இது ஒரு 2 to 3 மினிட்ஸ்லேயே வறுபட்டுரும். அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னாலும் அடி பிடிச்சிருங்க. கைவிடாமல் கிளறி விட்டுக்கோங்க. நம்ம ஆரம்பத்தில் இருந்ததுக்கும் இப்போக்கும் பாருங்கள் கலர் நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். 24 ஐட்டமையும் நல்லா தனித்தனியாக வறுத்து எடுத்தாச்சு. ஒரு துணியில் போட்டு ஆற வச்சுருந்தோம்ல, அது கூட இதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம நல்லா காய வைக்கும்போது ஃபேனில் தான் நான் காய வைக்கிறேன். வறுத்ததெல்லாம் ஃபேனில் காய வச்சாலே போதும். கையில் க்ளவுஸ் போட்டுக்கோங்க, இல்லைனா வந்து கையில் ஈரம் இல்லாத மாதிரி பார்த்து பண்ணுங்கள். நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறமா காலையிலே மிஷினில் கொண்டு போய் கொடுத்துருங்க. மிஷினில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோதுமை மட்டும் அரைச்சிருக்கக்கூடாது. மற்றபடி இடியாப்பத்துக்கோ அரிசியோ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கோதுமை அரைக்காமல் இருந்துட்டாலே போதும். காலையிலே அரைச்சி வாங்கிட்டு வந்துடுங்க. வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறமா ஒரு சல்லடை வச்சு நல்லா சலிச்சு ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. ஓப்பன் பண்ண உடனேயுமே வீடு ஃபுல்லாக வாசமாக இருக்குது. இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத நான் ரீல்ஸில் ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிக்கோங்க.